அன்புக்கினியோர்க்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமில் அரிய சொற்களுக்கான வினாக்களும் கேட்கப்படுது. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய அருஞ்சொற்களை நாம் பார்க்கலாம். பரிதி சூரியன், ஞாலம் உலகம், கவுள் கன்னம், செற்றார் பகைவர், கிளை உறவினர், மதி அறிவு, உமணர் உப்பு வணிகர், ஞமலி நாய், அல்லல் சேறு, பகடு எருது, புரிகுழல் சுருண்ட கூந்தல், கழை மூங்கில், நித்திலம் முத்து, விருந்து புதுமை, தலைக்கோல் நடனக்கலையில் சிறந்தோர்க்கு அளிக்கப்படும் பட்டம், அரசு உவா பட்டத்து யானை, கழஞ்சு எடை அளவு, நகை சிரிப்பு, இளிவரல் சிறுமை, மருட்கை வியப்பு, பெருமிதம் பெருமை, வெகுளி கோபம், உவகை மகிழ்ச்சி, அல்லல் துன்பம், மா நில அளவு பெயர், கூவல் கிணறு, உததி கடல், கண்டகர் கொடியவர், மேதினி உலகம், நிந்தை பழி, குருதி இரத்தம், கோ அரசன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.